அதாவதுங்க, 4 திரைப்படம் நடிச்சு நடிகனாகி கைத்தட்டெல்லாம் வாங்கிட்டாலே போதுங்க, முதலமைச்சர் ஆவதற்கான, இந்த மாநிலத்தை ஆள்வதற்கான எல்லா தகுதியும் எங்கிட்ட இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இப்போ உள்ள நடிகர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு, அதுவும் வந்து மக்கள் கூடுற கூட்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது முதலமைச்சர் இல்லைங்க, ஸ்ட்ரெயிட்டா பிரதமர் தான் அப்படின்ற ஒரு கனவுல இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னதான் வந்து திரைப்படங்களை நடிச்சு நீங்க வந்து அரசியலுக்கு வந்தாலும் எல்லாரும் வந்துட்டு புரட்சி தலைவி புரட்சி தலைவர் மாதிரி எல்லாம் ஆயிட முடியாது. புரட்சி தலைவருடைய புகைப்படத்தை உங்க பேனர்ல வச்சதுனால நீங்க அடுத்த புரட்சி தலைவர்னு உங்களுடைய தொண்டர்கள்லாம் சொன்னதுனால நீங்க புரட்சி தலைவர் ஆயிட முடியாது. ஏன்னா புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அரசியல் பயணம் என்பது நீண்ட நெடிய பயணம். அதற்கு பிறகுதான் நாற்காலியை பிடித்து இந்த மாநிலத்துக்காக நிறைய நல்ல விஷயங்களை செய்து இன்னைக்கு மக்கள் மனதில் நிரந்தரமாக குடியிருந்துட்டு வர்றாங்க. நான் யாரை சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகத்தோடைய அரசியல் பயணம் குறித்து இந்த வீடியோல நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இது அரசியல் வேட்டை. நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். நாம எல்லாரும் சொல்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை அந்த வார்த்தையை வைத்து விமர்சனம் செய்ய விரும்பல. அதனால தமிழக வெற்றி கழகத்துடைய முதிர்ச்சியின்மை, அந்த கட்சியோட முதிர்ச்சியின்மை. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, என்ன முதிர்ச்சி இல்லை நீங்க கேட்கலாம். அதற்கு உதாரணமாக நடந்ததுதான் இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல நடந்த அந்த 41 உயிர்கள். அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு டேலண்ட் என்பது ஒருங்கிணைப்பு திறன் சொல்லுவாங்க. அந்த ஒருங்கிணைப்பு திறன் என்பது தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை. அதனாலதான் முதிர்ச்சியின்மை நான் சொல்றேன். அதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி இது சினிமா ஷூட்டிங் கிடையாது. 4 படம் நடிச்சீங்களா, 250 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறீங்க, அக்ரிமெண்ட் சைன் போடுறீங்க, நடிச்சிங்க முடிச்சிங்க, அடுத்த படத்துக்கு நீங்க போயிடலாம். உங்களை யாரும் வந்து கேள்வி கேட்க போறதில்லை. உங்க ரசிகர்கள் நீங்க எப்படி நடிச்சாலும் கை தட்டுவாங்க. பட் இது வந்து அப்படி கிடையாது. அரசியல் அப்படி அல்ல. அரசியல் என்பது ஒரு மாநிலத்தோட தலையெழுத்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கிறதுனால இங்க நிர்வாக சீர்கேடு நடந்துச்சு அப்படின்னா பல உயிர்களை நாம வந்து பலி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும் நமக்கு. அதுக்கு உதாரணமாக தான் இந்த கரூர் சம்பவத்தை நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, மாநாட்டிலிருந்து தேசிய அவமான மறை, இப்படி ஒரு தலைப்பை நாம அதை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவதுங்க, ஒரு மக்கள் இயக்கமாக முன்னிறுத்தப்பட்ட ஒன்று தேசிய மனசாட்சியை உலுக்கிற விதமாக முடிந்து உச்ச நீதிமன்றத்தில் முதிர்ச்சியற்ற ஒரு மனுவை தாக்கல் செய்து உச்ச நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை கோரியதன் விளைவாக இன்னைக்கு சிபிஐ வரைக்கும் அந்த வழக்கு வந்துள்ளது. இது எதை காட்டுது அப்படின்னா, திட்டமிடப்படாத செயல்பாட்டின் நேரடி விளைவாக தான் நாம பார்க்கணும். தமிழக வெற்றி கழகம் ஒரு 4-5 மாவட்டத்துல தான் தேர்தல் பிரச்சாரமே நடத்தியிருப்பாங்க. 5வது மாவட்டமாக கரூர்ல தேர்தல் பிரச்சாரம் நடத்தினாங்க. கூட்ட நெரிசல்ல 41 பேர் காலி. அந்த 41 பேர் இறந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் அந்த இடத்துல இல்லைங்க. உடனடியாக இடத்த வந்து காலி பண்ணிட்டாப்ல. டிவிகே கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் யாருமே அந்த இடத்துல இல்லைங்க. முழுமையாக இதற்கு யார் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்னா டிவிகே கட்சி தான் பொறுப்பெடுத்துக்கணும். பட் அவங்க அதை தாண்டி கூச்சல் போடுறாங்க. என்ன கூச்சல் போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க சதி திட்டம் நடந்திருக்குது, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, அரசியல்ல அவங்களுக்கு முதிர்ச்சி இல்லை அப்படின்றத காட்டுது. அதே மாதிரி வரக்கூடிய விளைவுகள், அரசியலுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி 1000 சம்பவங்கள் நடக்கும். இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திராணி தில்லு இருந்தா மட்டும்தான் நீங்க கட்சி, அரசியல் கட்சி நீங்க ஆரம்பிச்சு மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ண முடியும். பட் அதெல்லாம் இல்லாம அவர் பயந்துட்டு ஓடுறது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் டெல்லியில சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகிருக்கிறாங்க. அதே சிபிஐ என்ன பண்ணிருக்காங்க, ஜனவரி 12ஆம் தேதி கட்சியோட தலைவரை விசாரிக்கணுங்க, நீங்க டெல்லிக்கு வந்துருங்க அப்படின்னு ஒரு சம்மனை வந்து தலைவருக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம தலைவர் விஜய் வந்து சிபிஐ விசாரணை டெல்லி போவாரோ இல்லை வந்து நீங்க வீட்டுக்கே வந்து விசாரிச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாரோ நமக்கு தெரியாதுங்க. ஏற்கனவே கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் 41 உயிர்கள் போச்சு இல்லையா, அந்த குடும்பத்தை வீட்டுக்கே வரவழைச்சி ஆறுதல் கொடுத்தாரு. அவங்களும் ஆறுதல் வாங்கிட்டு போனாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் இவர் டெல்லிக்கு போவாரோ இல்லை டெல்லி அதிகாரிகள் வீட்டுக்கு வருவாங்கன்றது நமக்கு தெரியாது. ஒரு கட்சியோட தலைவருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க என்பது அந்த கட்சியோடைய தலைமைத்துவத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தோல்வியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது இருக்கும். இதெல்லாம் தியாகம் கிடையாதுங்க. எங்க தலைவர் தியாகம் பண்ணாரு, திரைப்படத்துல 250 கோடி வாங்கினாரு, அதெல்லாம் விட்டுட்டு இவர் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஒருபோதும் ஒரு தியாகமும் ஆகவே ஆகாது. அதனால தொண்டர்களுக்கு மறுபடியும் சொல்றோம், ஒரு கட்சியோட தலைவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க சிபிஐ. அதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்க உங்களுடைய விமர்சனத்தை வந்து நீங்க பதிவு பண்ணணும். இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் அவர் கட்டுப்பாட்டிலே அவர் இல்லைங்க, பாவம். கரூர் சம்பவத்தெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் இரங்கல் தெரிவிக்கிறதுக்கே 10-15 நாள் ஆயிடுது. அதுவும் யாராவது நிர்வாகிகள் சொல்லணும், அப்பதான் ஒரு ஆழ்ந்த இரங்கல் அவர் சொல்லுவாரு. இப்படி கரூர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜனநாயகன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவரோட சொந்த பிரச்சனைக்கு அவரால் குரல் கொடுக்க முடியலைங்க. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாம ஓடி ஒளிகிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் வந்து எப்படி ஒரு மாநிலத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு மாநில முதலமைச்சராக வர முடியும்? மாநாட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க முடியலைங்க. அவர் கட்சிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையும் சமாளிக்க முடியல, அரசியல் கட்சிகள் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளையும் சமாளிக்க முடியல. கட்சி தொடங்கிட்டா நாலா பக்கம் நெருக்கடி கொடுப்பாங்க, அதையும் நம்ம சமாளிக்கணும். அந்த திராணியும் அவர்கிட்ட இல்லை, அந்த முதிர்ச்சியும் அவர்கிட்ட இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 7 கோடி மக்கள் இருக்காங்க. நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கை சரி பண்ணணும், நிர்வாகத்தை சரி பண்ணணும், மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது, அடிப்படை பிரச்சனைகள் இருக்குது, அடிப்படை பொருளாதாரம் இருக்குது. இதையெல்லாம் வந்து நீங்க எப்படி சரி பண்ண முடியும்? உங்க சொந்த பிரச்சனையை சமாளிக்க உங்களுக்கு தில் இல்லை, திராணி இல்லை அப்படின்னா அரசியல்ல ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய திராணி தெம்பு கண்டிப்பாக விஜய்க்கு இருக்குதா என்பதை விஜயே வந்து கேட்டுக்கணும் அவர்கிட்ட.
ஆனா பாருங்க, விஜய் போய் பிரச்சாரத்துல ஈடுபட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறாரு. மக்கள்லாம் கை தட்டும் பொழுது, கூடுற கூட்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது விஜய்க்கு முதலமைச்சர் இல்லைங்க, ஸ்ட்ரைட்டா பிரதமர் அப்படின்ற ஒரு கனவு வந்துருச்சு அவருக்கு. அதனால கனவு உலகத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. சினிமாவுக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்றதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். சரிங்க, அரசியல் கட்சி தொடங்கி 2 வருஷம் தான் ஆகுது, பிரச்சனையை வந்து எதிர்கொள்ள முடியல, இருந்துட்டு போட்டோம். சினிமா 33 வருடங்களாக இந்த சினிமா துறையில நீங்க இருக்கிறீங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க, 33 வருடங்கள் நான் சினிமால இருக்கிறேன், உங்களுக்காக அதெல்லாம் தூக்கி போட்டு நான் வரேன்னு மக்கள்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க. சரிங்க, சினிமாவில் வந்து ஒரு பிரச்சனை வந்தா அதை வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறமையும் தெளிவும் விஜய் அவர்களுக்கு இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஜனநாயகன் யாரோட படம்? விஜயோட கடைசி படம். அந்த படத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் அவர் குரல் கொடுக்கவே இல்லை. அந்த படம் சிக்கி சின்னாபனமாயிட்டு இருக்குது. ஜனவரி 9ஆம் தேதி பொங்கலுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுன்றத தயாரிப்பு நிறுவனம் ஏற்கனவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பட் படம் வந்து வெளியில வரல. தணிக்கை குழுவுக்கு போகும்பொழுது 1008 சிக்கல் ஆயிடுச்சு. தயாரிப்பு நிறுவனம் நேரடியாக வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய 4 பேர், அதுல ஒருத்தர் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுனால வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. அதே நேரத்தில் வந்து தாங்க இந்த பராசக்திக்கு வந்து 1008 பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுதான் ரிலீஸ் ஆகாது. ஏன்னா நேரடி அரசியலை பேசக்கூடிய ஒரு படமாக அந்த படம் இருக்குது. இந்திய எதிர்ப்பை வந்து கான்செப்டா கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த படம் வெளியாகாதுன்னு பார்த்தா அந்த படம் வெளியாயிடுச்சு. யூஏ சான்றிதழ் கொடுத்து அந்த படத்தை ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் ஜனநாயகன் வந்து எப்ப ரிலீஸ் ஆகும், ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு நிச்சயமற்ற ஒரு நிலையில இருக்கும் பொழுது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து நம்பர் ஆகணும். 20ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நீங்க அர்ஜென்ட் பண்றதுனால நாங்கெல்லாம் உடனடியாக விசாரணை பண்ண முடியாது, எங்களுக்கு தெரியும் எப்ப விசாரணை பண்ணுன்றதை நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஜனவரி 12 இன்னைக்கு தான் வந்து நம்பர் ஆயிருக்குது ஜனநாயகன் படத்துடைய வழக்கு. தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறாங்க. புகைப்படத்தை வச்சதுனால நீங்க வந்து அடுத்த எம்ஜிஆர் ஆயிட முடியாது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் திரைத்துறையில எந்த அளவுக்கு கோலோச்சியவர், அரசியல் எவ்வளவு பிரச்சனைகளை சமாளித்தவர், எதிர்கொண்டவர், இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் போய் படிக்கணும், வரலாறா படிக்கணும். அப்பதான் வந்து நீங்க கட்சியை வந்து வழிநடத்த முடியும். குறைந்தபட்சம் அந்த தெளிவு, அந்த துணிச்சல் என்பது வரும். உதாரணமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கடைசி திரைப்படம் அரசியல் ரீதியான திரைப்படம். புரட்சி தலைவருடைய திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டாலே அதுல முழுமையாக அரசியல் இருக்கும், அந்த வசனங்கள் இருக்கும், பாடல்கள்ல கூட அரசியல் கலந்த வரிகள் இருக்கும். அப்படி மக்கள் மனதில் இடம் பிடித்து அதற்கு பிறகுதான் அரசியலுக்கு வந்தாங்க. உடனடியாக நாற்காலியை பிடிக்கல. அப்படி புரட்சி தலைவருடைய கடைசி படம்ங்க. அந்த படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுதுன்ற தேதி வந்து நம்ம சொல்லியாச்சு. ஆனா திமுக கலைஞர் கருணாநிதி கொடுத்த அந்த நெருக்கடியில படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்றது மக்களுக்கு ரொம்ப குழப்பத்துல இருந்தது. ஆனாலும் கூட அவங்க கொடுத்த அந்த பிரச்சனை, அந்த நெருக்கடியெல்லாம் சமாளித்து படத்தை குறிப்பிட்ட தேதியில வெளியிட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். திரைத்துறையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சாதான் நீங்க அரசியல் ஏற்படக்கூடிய நெருக்கடியை சமாளித்து கட்சியை வந்து வலுப்படுத்த முடியும். அதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றே செய்தார். அரசியலுக்கு என்ன தேவை தெரியுங்களா? பொறுப்பான ஒரு தலைவர் தேவை. ரசிகர் கலாச்சாரம் இங்க தேவையே கிடையாது. அதனாலதான் புரட்சி தலைவர் அவருடைய கட்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்குது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு முதிர்ந்த நிர்வாகி தேவை. மக்கள் உயிர் வந்து பலியாயிடுச்சு இருக்குது இங்க. நீங்க இப்பதான் சொல்றீங்க நான் அரசியலை கத்துட்டு இருக்கேன்னு நீங்க சொல்றீங்க. மக்களோட மக்களாக முதல்ல பயணம் பண்ணணும். அதற்கு பிறகு வந்து நீங்க முதலமைச்சராக வரலாம், பிரதமராக நீங்க வரலாம். நீட் தேர்வுல தற்கொலை செய்து கொண்ட மாணவி அனிதா வீட்டுக்கு விஜய் போனாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு தமிழகத்துல போராட்டமே நடக்கல அப்படின்னு விஜய் நினைச்சிட்டு இருக்கிறாங்க போல தெரியுது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா வெளிநாட்டில் இருக்கிறாங்களா நமக்கு தெரியல. பல்வேறு போராட்டங்கள் தினம் தினம் நடந்துட்டு இருக்குது. ஒரு போராட்டத்தில் கூட அவங்க கலந்துக்கவே இல்லை. சரிங்க, உங்க கட்சியில 5 பெரும் கொள்கை தலைவர்களை நீங்க வச்சிருக்கீங்க. யாரெல்லாம்? அண்ணல் அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், பெருந்தலைவர் காமராஜர். சமூக நீதி காத்த பெரியாரை வந்து நீங்க உங்களுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க. ஏன் கவினுடைய அந்த ஆணவ படுகொலையில நீங்க கருத்து தெரிவிக்கல? ஏன் அவருடைய வீட்டுக்கு போய் பார்க்கல? அப்ப நீங்க சமூகம் பார்க்குறீங்களா? சமூக நீதிக்காக போராடிய ஒரு தலைவருடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவின் குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லல, ஒரு கருத்தை நீங்க தெரிவிக்கல? அவர் கட்டுப்பாட்டில் அவர் இல்லைங்க. எல்லா அரசியல் கட்சிகளிலும் பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருப்பாங்க, அரசியல் ஆலோசகர்கள் இருப்பாங்க, இப்படி நிர்வாகிகள் பலரும் அந்த கட்சியில இருப்பாங்க, அந்தந்த கட்சியில இருப்பாங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவர் தொகுதியில் அவராலே ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். விஜயோட அரசியல் ஆலோசகர்கள், கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அதைத்தான் வந்து பொது வெளியில அவர் பேசுவார். கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் 41 பேர் இறந்துட்டாங்க. ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிக்கிறதுக்கும் அவங்கள வீட்டில் கூப்பிட்டு ஆறுதல் சொல்றதுக்குமே பல நாட்கள் ஆகிவிட்டன. அப்படி வந்து விஜயால எந்த ஒரு முடிவும் எடுக்கவும் முடியாது. அதற்கான தெளிவும் அதற்கான ஒரு முதிர்ச்சியும் வந்து அவர்கிட்ட கிடையாது. ஜனநாயகன் படத்தை கூட நீங்க எடுத்துக்கோங்க. விஜயோட ரசிகன் முதல் நாள் முதல் காட்சி பார்க்கலாம். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கண்டிப்பாக குரல் கொடுப்பார், நேரடியாக போய் சந்திப்பாரு. ஆனா கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த 41 குடும்பங்கள் இருக்குல்ல, அந்த குடும்பங்கள்ல ஏன் விஜயோட ரசிகர்கள் இருக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக விஜயோட ரசிகர்கள் அந்த குடும்பத்துல இருப்பாங்க. அவங்கள போய் சந்திக்கிறது கூட ஆலோசகர்கள் எப்ப சொல்றாங்களோ அப்பதான் வந்து அவர் பண்ணுவாரு. அந்த குடும்பங்களை அவர் நேரடியாக போய் சந்திக்கவே இல்லை. கரூர் மண்ணுக்கு இன்னும் போகல அவரு. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் விஜய் நம்பி தான் விஜய் அரசியலுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அண்ணா நீங்க வாங்கன்னா நாங்க ஓட்டு போடுறோம்னா நாங்க இருக்கோம்னா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கவின் குடும்பத்திலையும் விஜயோட ரசிகர்கள் இருந்திருப்பாங்க. பல்வேறு போராட்டங்கள் இன்னைக்கு வீதியில பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க குடும்பத்தில் நிச்சயமாக விஜயோட ரசிகர்கள் இருந்திருப்பாங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றுற அளவுக்கு விஜய்க்கு வந்து இன்னைக்கு தில்லு இல்லை, திராணி இல்லை, தெளிவு இல்லை, ஒரு முதிர்ச்சி அரசியல் இல்லை. ஏன் அவங்க கட்சி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு யாருக்குமே இல்லைங்க, அந்த குரூப்புக்கே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஒரு தெளிவும் ஒரு முதிர்ச்சியும் இல்லை அரசியல் அப்படின்னா விஜய் வந்து அரசியலுக்கு தகுதியான ஆள் கிடையாது. நடிகராக இருந்தீங்கன்னா நேரடியாக போய் மக்களை நீங்க சந்திக்கலாம். எந்த ஒரு தடையும் இங்க யாரும் விதிக்க போறது கிடையாது.
மேடையில வந்துட்டு சினிமா வசனங்களை பேசி கைத்தட்டல் வாங்குவதற்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நீண்ட காலம் போகாது. உங்க ரசிகர்கள் எதிர்பார்க்கறது ஒரு நடிகனை அல்ல, அரசியல் கட்சி தலைவனை. ஏன்னா உங்க கட்சியிலே நீங்க சொல்றீங்க, நிர்வாகிகள்லாம் சொல்றாங்க இவ்வளவு கூட்டம் கூடுது, அதெல்லாம் ரசிகர்கள் கூட்டம் கிடையாதுங்க, நடிகர் விஜயை பார்க்க வந்த கூட்டம் அல்ல, அரசியல் கட்சி தலைவன், எங்களுடைய தலைவன், அவனை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்க போறீங்களா, நடிகனாக இருக்க போறீங்களா என்பதை விஜய் அவர்கள் முடிவு செய்யக்கூடிய நேரம் இது. ஒரு நடிகனாக ஜனநாயகம் படத்தை தாண்டி நீங்க நடிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரசிகர்கள் பட்டாளம் என்னைக்கு உங்க பின்னாடி நிற்பாங்க. அதைத்தான் வந்து அவங்களும் விரும்புறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் விஜய் அவர்களுக்கு இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் மலேசியால நடக்குதுங்க. அங்க அவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கரூர்ல நடந்த அந்த 41 பேர் மரணம் அவருடைய பிரச்சாரத்துல, அவருடைய அந்த அரசியல் பயணத்துல ஒரு தடையாக, டெம்பரரி தடையாக அவருக்கு இருந்திருக்குது. அதைத்தான் வந்து நம்மளால கணிக்க முடிஞ்சுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்கன்னு பொதுமக்கள் விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அது முழுக்க முழுக்க நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2009 ஈழத்துல போர் நடந்துட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்களை கொஞ்சம் குவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில காங்கிரஸ்ல சேர்றதுக்கு ட்ரை பண்ணவர் தான் நம்முடைய விஜய் அவர்கள். அதே நேரத்துல பாருங்களேன், 500 ரூபாய் நிதி கொடுத்தார். யாருக்கு? ஈழத்தமிழர் அவர்களுக்கு 500 ரூபாய் கொடுத்த மிகப்பெரிய வள்ளல், வாரி வழங்கிய வள்ளல் தான் தலைவர் விஜய் அவர்கள். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால அரசியல்ல வந்து ஒரு தெளிவு, அவருடைய கொள்கையில நிலைப்பாட்டில் ஒரு தெளிவு என்பது விஜய் அவர்களுக்கு சுத்தமா கிடையவே கிடையாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஈழத்தமிழர்களுக்கான போராட்டத்தை அவர் தொடரவும் இல்லை. சினிமாவுக்காக தன்னுடைய திரைப்படம் வெளியே வரணும், அதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஆதாயத்திற்காக அவர் வந்து இந்த அரசியலை வந்து பயன்படுத்தி கொண்டார் என்பது அந்த காலகட்டத்திலே நமக்கு தெளிவாக தெரிஞ்சது. இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களுக்கு மக்களுடன் நேரடி தொடர்பு இல்லை. ஏன்னா மக்கள், தமிழக மக்கள் சந்திக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை உள்வாங்கி அவரால் பேப்பர் இல்லாம பேச முடியலைங்க. கட்சியில யாரோ எழுதி கொடுக்குறாங்க A4 ஷீட்ல, அதை கொண்டு வந்து பிரச்சாரத்திலையும் சரி, பொது கூட்டத்திலையும் சரி, மாநாட்டிலையும் சரி வாசிக்கிறாரே தவிர அந்த பிரச்சனையை இன்னும் கூட அவரால் உள்வாங்க முடியல. கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுவும் போக பாதுகாப்பு இல்லாம அவரால் வர முடியாதுங்க. கேரவன் மேல ஏறி நின்னுகிறாரு, 100 அடி மேல ஏறி நின்னுகிறாரு. 150 அடி இடைவெளியில தான் ரசிகர்களை வச்சிருக்கிறாரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு அந்த வார்த்தையோட ஆரம்பிக்கிறாரு. அந்த வார்த்தையை சொன்ன உடனே இவங்க கை தட்டுவாங்க. ஆனா விஜய் பக்கத்துல போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. அவருக்கு அந்த உயிர் மேல அவ்வளவு பயம் இருக்குது. உயிர் மேல பயம் இருக்கிறவங்க எல்லாம் அரசியல் கட்சி தொடங்கவே கூடாதுங்க. மக்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்யணும், களத்துல ஈடுபடணும்.
மக்களை நேரடியாக சந்திக்கணும், கை கொடுக்கணும், பேசணும், அவங்க கிட்ட அவங்க பிரச்சனை என்னன்றதை கேட்கணும். நான் மக்களை சந்திக்கவே தயாரா இல்லை, என் பக்கத்துல எந்த ஒரு மக்களும் வந்துடக்கூடாது, குறிப்பாக ரசிகர்லாம் வந்துடவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய விஜய் என்ற ஒரு நபர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுடன் மக்களாக பயணம் செய்தார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இபிஎஸ், ஒரு பச்சை தமிழனான இபிஎஸ் உயிருக்கு அஞ்சவில்லை. அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பொது நிகழ்ச்சி எங்க நடந்தாலும், தேர்தல் பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, அவருக்கெல்லாம் பெரிய அளவில் பாதுகாப்பு யாரும் கொடுக்கறது இல்லை. உயிருக்கெல்லாம் நாங்கள் பயப்படலை. நேரடியாக மக்களை வந்து சந்திக்கிறாங்க, களத்தில் இறங்கி சந்திக்கிறாங்க. புயல், மழை, வெள்ளம் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு களத்தில் இறங்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள். இதுதான் அரசியல் கட்சி தலைவனாக நம்ம வந்து உருவெடுக்க வைக்கும். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் தலைமைத்துவம் என்பது அவர் வந்து விரும்பலைங்க. அவர் ஒரு நடிகனா இருந்துட்டு ரசிகர்கள்லாம் கை தட்டும் பொழுது அதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. ரசிகர்களை உசுப்பேத்தி முதலமைச்சர் பிரதமர்னு சொல்ல வச்சு அதை காது குளிர கேட்டுட்டு இருக்காரு. அது போதும் அவருக்கு. முக்கியமான பிரச்சனைகள்ல பேசுறதே இல்லை விஜய் அவர்கள். கரூர் பிரச்சனை எடுத்துக்கோங்க, ஜனநாயகம் பிரச்சனை எடுத்துக்கோங்க, கவினுடைய கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல வெட்டி போட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர் வாய் திறக்கிறதே கிடையாது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அண்ணன் சீமான்ல இருந்து மற்ற தலைவர்கள்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்க, எல்லா சம்பவத்துக்கும் வந்து குரல் கொடுக்குறாங்க, களத்துல இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் வந்து முன்னெடுக்கிறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு வாய் திறக்கிறதே கிடையாது, எப்போதுமே பேச மாட்டாரு. பட் இதுக்கு பேசவே மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து எதை காட்டுது அப்படின்னா அவருக்கு வந்து அரசியல் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லைங்க, யாரோ அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்ததுக்கான நோக்கம் என்னன்னா அவருடைய தனிப்பட்ட லட்சியம், திரைப்படங்களில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்கள் அதை தீர்ப்பதற்கான ஒரு ஆயுதமாக இந்த அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரே தவிர மக்களுக்கு சேவை பண்ணணுன்ற எண்ணம்லாம் அவருக்கு துளியும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 25 ஆண்டு காலம் அரசியல்ல மக்களோட மக்களாக பயணம் செய்து, பெரியார் அண்ணாவோட பயணம் செய்து அரசியலை நன்றாக கற்றுக்கொண்டு அதற்கு பிறகுதான் அவர் கட்சியை ஆரம்பித்தாரு, அதற்கு பிறகுதான் நாற்காலியை பிடித்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அதனாலதான் அந்த கட்சி என்பது வலுவாக இருக்கிறது. அந்த அரசியல் பயிற்சி ஒண்ணு கூட விஜய்கிட்ட கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பித்தார்ல தமிழக வெற்றி கழகம், ஏன் இந்த அவசரம், எதற்காக ஆரம்பிச்சார், அனுபவமே இல்லாம ஏன் கட்சி ஆரம்பிக்கிறார் அவரு? இதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலே வந்து தனிப்பட்ட ஏதோ ஒரு லட்சியம் அவருக்கு இருக்கிறத தவிர மக்களுக்கு சேவை பண்ணணும், 24 மணி நேரம் மக்களோடு மக்களாக அவர் பயணம் பண்ணணுன்ற எண்ணம்லாம் அவருக்கு துளியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய தேர்தல் பிரச்சாரம் மாநாடு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ரசிகர்களுடைய வன்முறை என்பது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அதை விஜய் கட்டுப்படுத்துறாரா, அதற்காக குரல் கொடுக்குறாரா அப்படின்னா இல்லவே இல்லைங்க. ஈரோட்டில் ஒரே ஒரு முறை வந்து தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்கு, அப்பதான் நான் முத்தம் கொடுப்பேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான். அதற்கு மேல அவர் வந்து ரசிகர்களை கட்டுப்படுத்த விரும்பல. ஏன்னா இந்த ரசிகர்களுடைய இந்த வன்முறையை வந்து அவர் ரசிக்கிறாரு.
அப்பதானங்க ஊடகங்கள்ல பாருங்க விஜய் கட்சிக்கு எவ்வளவு கூட்டம் பார்த்தீங்களாங்க, எல்லாம் மோதுதுங்க. அது வந்து விஜய் வந்து பெருமையா நினைக்கிறாரு. அதனால ரசிகர்களை வந்து அவர் கட்டுப்படுத்த விரும்பவே இல்லைங்க. பேனர்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படத்தை வைக்கிறீங்க இல்லையா? மறுபடியும் நான் இன்னொரு கேள்வி கேட்குறேங்க. அதாவது அதனால விஜய் வந்து இன்னும் நடிகராகத்தான் இருக்கிறாருங்க, அவர் அரசியல் கட்சி தலைவராக மாறவே இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்போதுமே ஒரு காலகட்டம், நெருக்கடி காலகட்டம் வரும்பொழுது கட்சியுடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் அவங்க காட்டக்கூடிய அந்த விசுவாசம் என்பதுதான் தலைமையை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தும். ஒரு கட்சியோட தலைவர், அந்த தலைவருக்காக ஆதரவாளர்கள் பண்ணக்கூடிய அந்த வேலை அதுதான் மக்கள் மத்தியில பேசும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கரூர்ல நடந்த அந்த சம்பவம் என்பது, அந்த சம்பவத்துல தொண்டர்களும் இல்லை, ஆதரவாளர்களும் இல்லை, ரசிகர்களும் இல்லை, தலைவனும் அந்த இடத்துல இல்லை. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும் சரி, அவங்க கட்சியில அதிமுகவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, மாநாட்டிலையோ தேர்தலையோ பிரச்சாரத்திலையோ நடந்ததுன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய விசுவாசிகள், ஆதரவாளர்கள் அந்த இடத்துல நின்று அந்த பிரச்சனையை சமாளிப்பாங்க. அதுதான் வந்து அரசியல் அனுபவம் அப்படின்னு சொல்றது. விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவனாக மாற போறீங்களா இல்ல நடிகனாக தொடர போறீங்களா என்பதை முதல்ல முடிவு செய்யணும். ஒரு கட்சி தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அவனுக்கான நாகரிகம் என்ன, பண்பு என்ன, மாண்பு என்ன, மக்கள்கிட்ட எப்படி அவனுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும், இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் நடிகனாகத்தான் இருப்பேன், அரசியல் தலைவனாக மாற மாட்டேன், அந்த தலைமைத்துவம் என்ன என்பது எனக்கு தெரியாது என்றால் நிச்சயமாக வந்து நீங்கள் அரசியல் கட்சி நடத்துவதற்கு லாய்க்கல்ல. நடிகராகவே தொடர்ந்தால் பல கோடிகள் சம்பாதிக்கலாம். அந்த கோடிகளை வைத்துக்கொண்டு மக்களுக்கு இன்னும் இன்னும் நல்லது செய்யலாம். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக கட்சி தொடங்கணும் என்ற அவசியம் இல்லை. நடிகராக இருந்து கூட நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யலாம். ஏன்னா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் என்ற பெயர்ல மேடைகள்ல மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி ஒருமையில அந்த வரலாறு எதுவும் தெரியாம பேசி வன்முறையை வந்து தூண்டிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா வந்துட்டு இருக்கு, நீங்க நிச்சயமாக பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ நல்லா நீங்க பாருங்களேன். அந்த விஜயுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து பேசுறாரு, எந்த ஒரு வரலாறும் தெரியாம அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
பிரபாகரனையும் தலைவனாக ஏற்றுக் கொண்டிருக்கிறீங்க. இப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா, பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்ல. பிரபாகரனை விமர்சனம் பண்ணாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? பிரபாகரனை இந்த மண்ணில் ஈழ தமிழருக்காக போராடினார் என்ற ஒற்றை காரணத்துக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தலைவர்கள் பிரபாகரனை மதிக்கிறார்கள். அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் பிரபாகரனை இஸ்லாமியர்கள் தொட்டு கூட பார்க்கல. ஏன் தெரியுமா? காத்தாங்குடியில 100க்கும் மேற்பட்ட மக்களை காத்தான்குடி பள்ளிவாசல் வீர பிரபாகரன் வீரம் சொல்லி பேசிட்டு இருக்க. அந்த பள்ளிவாசல்ல, காத்தான்குடி பள்ளிவாசல்ல தொழுந்துட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தான் உன் தலைவர் பிரபாகரன். எங்க தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர்களை பார். ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? உன் தலைவர் மனித உயிர்களை கொன்றவன். இங்க எங்க தந்தை பெரியாரு, அம்பேத்கர், இன்னும் பல தலைவர்களை எங்க தலைவர் கொள்கை தலைவர் அறிவித்திருக்காங்க. எத்தனை உயிரை கொண்டாங்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு சீமா? ஏன் எங்க கொள்கை தலைவர்கள் பேசுறதுக்கு ஒண்ணு என்ன தகுதி இருக்கு உனக்கு? அந்த கட்சியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம்?
ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவங்களுடைய கட்சி இருக்குது. அதனால கட்சியை கலைத்து விட்டு மறுபடியும் அவர் நடிக்க போனார் அப்படின்னா தமிழக மக்களாவது பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.